கங்கைகொண்ட சோழன் வடக்கு இந்தியாவின் பரந்த நிலங்களை அதிர வைத்தபடி சோழ வீரரின் குதிரைகள் பாய்ந்து கொண்டே இருந்தன. அந்த படையின் முன் நின்றவன் ஒரே ஒருவர், இராஜேந்திர சோழன். போர் வென்றான், நகரங்கள் வென்றான். ஆனால் அவன் மனசை அதிர வைத்தது ஒரு தருணம். கங்கை நதியின் பனிக்குளிர் நீரை கைப்பிடியில் எடுத்த அந்த நொடிதான். தென்னகத்தின் மண்ணில் இந்த வெற்றியின் நாதம் எக்காலமும் ஒலிக்க வேண்டும் என்று உறுதியிட்டு பொன் பாத்திரத்தில் கங்கை நீரை எடுத்துச் சென்றான். திரும்பியவுடன் மாபெரும் ஒரு நகரத்தை உருவாக்கினான். கங்கைகொண்ட சோழபுரம். அங்கே ஒரு கோவில் எழுத்தான். கல்லை உயிராக்கும் சிற்பங்களும் வானத்தை தொடும் விமானமும் அதைக் காணும் ஒவ்வொருவருக்கும் சொல்லும் ஒரு செய்தி: வெற்றி என்பது எல்லையை அடைவது அல்ல, அதை நினைவில் நிறுத்தும் வரலாற்றை உருவாக்குவதே உண்மையான ஒன்று வெற்றி. இன்று காலம் மாறினாலும் கங்கைகொண்ட சோழபுரம் இன்னும் நம்மை கேட்கிறது.